திருச்செந்தூர் வேலவனின் பாதம் பணிந்து, என்னுடைய குருநாதர் தெய்வ திரு முத்தூர் ராமசாமி ஐயா அவர்கள் பாதம் பணிந்து, அர்த்தநாரீஸ்வரர் பாதம் பணிந்து, ஆஞ்சநேயர் பாதம் பணிந்து, காலபைரவர் பாதம் பணிந்து, என்னுடைய தாய் தந்தையரின் பாதம் பணிந்து அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கோடம்பாக்கத்திலிருந்து பண்டிட் குரு பாலசுப்ரமணி பேசுகிறேன். சதயம் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். Sadhayam Star ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நிறைய வீடியோக்களை வெளியிடுகிறோம். உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ச்சியாக கொடுங்கள். உங்களுடைய ஆதரவிற்கு மிக்க நன்றிகள். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ஜோதிட சாஸ்திரத்தில் கரணம். கரணத்தை பற்றிய விஷயங்களை நாம் இன்று காண இருக்கிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் பஞ்சாங்கத்தில் கரணம் என்ற ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கரணமானது மொத்தம் பதினோரு கரணங்கள் இருக்கிறது. பவம், பாலவம், கௌளவம், தைதுளை, கரசை, வனிசை, பத்ரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்சுக்கணம் என்று கரணங்கள் பதினோரு கரணங்கள் இருக்கின்றது. அந்த பதினோரு கரணத்திலே இன்று நாம் காண இருக்கும் கரணம் கரசை கரணம். கரசை கரணத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேறுவது என்ற அற்புதமான சில விஷயங்களை எல்லாம் நாம் இன்று காண இருக்கிறோம். இந்த கரசை கரணமானது சந்திர பகவானுடைய கரணம். கரசை கரணத்தினுடைய அதிபதி யார் என்றால் சந்திர பகவான். கரசை கரணத்திற்கு என்ன மிருகம் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் யானை கொடுத்திருக்கிறார்கள். இந்த கரசை கரணத்துடைய அதிதேவதையாக பிள்ளையார் வெட்டி விநாயகர் பெருமானை கொடுத்துள்ளார்கள். ஆக இந்த கரசை கரணத்தில் பிறந்தவர்கள் எப்படி அந்த வழிபாட்டை செய்து முன்னேற முடியும் என்ற ஒரு சில விஷயங்களை நாம் லக்ன ரீதியாக இன்று நாம் காண இருக்கிறோம். பொதுவாக கரசை கரணத்தில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் அந்த பிள்ளையார் பற்றி சென்று வந்தால் நன்மை என்பது ஏற்படுவது கிடையாது. ஜாதகத்தில் சந்திர பகவானுடைய வலிமையை பொறுத்துதான் அவர்களுக்கு இந்த பலன்கள் நடக்கும். ஆக ஒருவர் கரசை கரணத்திலே பிறந்து லக்ன ரீதியாக அவர்களுக்கு சந்திர பகவான் நன்றாக இருக்கின்ற பொழுது அவர்கள் சந்திரன் சார்ந்த எந்த விஷயங்களை செய்தாலும் வாழ்வில் வெற்றி பெற முடியும். ஆக சந்திரன் சார்ந்த விஷயங்கள் என்றால், சந்திரன் என்றால் பொதுவாக சந்திரனுக்கு என்ன காரகத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், சந்திரன் என்றால் உணவு, சந்திரன் என்றால் தண்ணீர். அப்பொழுது அவர்கள் பெரிய ஹோட்டல் சார்ந்த விஷயங்கள், அதே போல தண்ணீர் சார்ந்த நீர் சார்ந்த விஷயங்கள், ஜூஸ் கடைகள், அதே போல பழமுதிர் சோலைகள் என்று சொல்வோம் இல்லையா, அதெல்லாம் வைக்கலாம். இதையெல்லாம் வைத்திருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களால் வாழ்வில் முன்னேற முடியும். அதே போல சந்திரன் என்பவர் பொதுவாக நீரை சுட்டி காட்டக்கூடியவர். அப்பொழுது இந்த வாட்டர் பாட்டில், தண்ணீர் பாட்டில்கள், இது இதை சார்ந்த தொழில்கள் செய்வதன் மூலமாகவும் அவர்களால் வெற்றி பெற முடியும். சந்திரன் என்றால் விவசாயம், இந்த நெல், அதாவது நெற்பயிர்கள், கரும்பு, வாழை போன்ற பயிர், அந்த சார்ந்த தொழில்களை செய்வ, அது சார்ந்த தொழில்களை, அது சார்ந்த பயிர்களை செய்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் உண்டாகும். ஆக ஜாதகத்திலே சந்திர பகவான் வலிமையாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமான விஷயம். சந்திரன் வலு குன்றி இருந்தால் இது அது அப்படிப்பட்ட யோகம் என்பது கிடைக்காமல் போய்விடும். ஆக ஜாதகத்தில் ஒருவர் கரசை கரணத்தில் பிறந்து அவர்களுக்கு சந்திர பகவான் வலிமையோடு இருந்தால் அவர்கள் பிள்ளையார் பற்றி சென்று வருவதும், சந்திரனுக்குரிய விவசாயம் சார்ந்த விஷயங்கள், அதே போல சந்திரனுக்குரிய உணவு உணவகங்கள் சார்ந்த விஷயங்கள், சந்திரனுக்குரிய இந்த பழமுதிர்ச்சோலை இது சார்ந்த விஷயங்களை அவர்கள் செய்வதன் மூலமாகவும் அது சார்ந்த தொழில்களை செய்வதன் மூலமாகவும் நிச்சயமாக வாழ்வில் வெற்றி என்பதை பெற முடியும். ஆனால் ஜாதகத்தில் சந்திர பகவான் வலிமை குன்றிவிட்டால் அவர்கள் அந்த பிள்ளையார்பட்டி சென்று வந்தாலும் அதற்கான யோக பலன்கள் கிடைக்காது. மேலும் ஒருவர் பிள்ளையார்பட்டி தான் செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பிள்ளையார்பட்டி சென்று வந்தால் அது அங்கே இருக்கக்கூடிய அதிகமான வைப்ரேஷன் மூலமாக அவர்களுக்கு நன்மை கிடைக்கும். இல்லை என்றாலும் கூட உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பழமையான மிகவும் பழமையான சிவன் கோவில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு கரசை கரணமும் அதே போல திங்கட்கிழமை நாளும் சேர்ந்து வருகின்ற நாளில் சென்று இரண்டு தீபமேற்றி விநாயகரை வழிபட்டாலும் கூட கரசை கரணம் நிச்சயமாக இயங்கும் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அனுபவத்தில் பல நபர்கள் பிள்ளையார்பட்டி செல்லாமலே இத்தகைய பரிகாரங்களை செய்து வெற்றி அடைந்திருக்கிறார்கள். ஆக முதலில் இந்த கரசை கரசை கரணத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுது இதை இயக்க முடியும், அதே போல எப்பொழுது இயக்கக்கூடாது என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் கரசை கரணத்தில் பிறந்து உதாரணமாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு லக்னம் மிதுன லக்னம் எடுத்துக்கொள்வோம். மிதுன லக்னத்திற்கு சந்திர பகவான் யார் என்றால் இரண்டாம் அதிபதி. இந்த சந்திரனிலே இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று வளர்பிறை சந்திரன், இன்னொன்று தேய்பிறை சந்திரன். அப்ப அப்பொழுது அந்த ஜாதகர் வளர்பிறையில் பிறந்திருக்கிறாரா தேய்பிறையில் பிறந்திருக்கிறாரா என்பதை நாம் முதலில் முடிவு செய்ய வேண்டும். ஒருவேளை அந்த ஜாதகர் ஒரு மிதுன லக்னத்தில் பிறந்து வளர்பிறையில் பிறந்திருப்பதாக வைத்துக் கொள்வோம். அவருக்கு சந்திர பகவான் இரண்டாம் வீட்டிற்குரிய சந்திர பகவான் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். பத்தாம் இடத்திலோ அல்லது நான்காம் இடத்திலோ இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். நாலாம் இடம் என்றே வைத்துக் கொள்ளலாம். நாலாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார் என்றால் அவர் மிதுன லக்னம், கரசை கரணம், லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் வளர்பிறை சந்திரன் இருக்கின்ற பொழுது இப்பொழுது அவர்கள் பிள்ளையார் பற்றி சென்று வந்தாலும் திங்கட்கிழமை நாளில் பழமையாக சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு காலை ஆறு டு ஏழு மணிக்குள், முக்கியமாக அந்த கரணமும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் அருகில் இருக்கக்கூடிய அந்த விநாயகருக்கு ரெண்டு விளக்கு தீபமேற்றி வழிபட்டாலும் அவருடைய கரணம் மிக வலுவாக இயங்கும். மேலும் அந்த ஜாதகர் முக்கியமாக சந்திரனுக்குரிய உணவு சார்ந்த உணவகங்கள் சார்ந்த விஷயங்கள், பழமுதிர்ச்சோலை இது சார்ந்த விஷயங்கள், விவசாயம் சார்ந்த விஷயங்கள் செய்வதன் மூலமாக கூட அவருக்கு அளப்பெரிய யோகங்கள் எல்லாம் நிச்சயமாக அவருக்கு வந்து சேரும். ஆக அவர் பிறந்த கரணத்தினுடைய அதிபதி அந்த சந்திர பகவான் நலமாக இருக்கிறாரா இல்லை என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த சந்திர பகவான் லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்தில் செல்வதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது பன்னிரெண்டாம் இடத்தில் மறைகின்ற பொழுது இவர்கள் இந்த உணவகங்கள், இந்த பழமுதிர்ச்சோலை, இது சார்ந்த விஷயங்களை எல்லாம் செய்வதன் மூலமாக யோகத்தை அடைய முடியாது. அதே போல பிள்ளையார் பற்றி சென்று அடிக்கடி வழிபாடு செய்து வந்தாலும் பெரிய யோகத்தை அடைய முடியாது. இத்தகைய சூழ்நிலையில் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், பனிரெண்டாம் இடம் என்பது தான் பிறந்த இடத்தை விட்டு நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடங்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் இவை அனைத்தும் பனிரெண்டாம் பாவகத்தை சார்ந்ததாகும். ஆக அவர்கள் கரசை கரணத்தில் பிறந்து மிதுன லக்னத்தில் கரசை கரணத்தில் பிறந்தவராக இருந்தால், பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் அவர்கள் வெளி மாநிலம், வெளிநாடு அல்லது நானூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று வசித்தார்களானால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்வில் வெற்றி என்பதை அடைய முடியும். அதே போல ஒரு சில லக்னக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவான் லக்ன பாவியாக வருவார். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் தனுசு லக்னத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தனுசு லக்னத்திற்கு சந்திர பகவான் யார் என்றால் எட்டாம் இடத்தினுடைய அதிபதி. இந்த சந்திர பகவான் எட்டாம் அதிபதியாகிய சந்திர பகவான் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் திக்பலம் பெற்று அமர்வதாக வைத்துக் கொள்ளுங்கள். இத்தகைய சூழ்நிலையில் இந்த ஜாதகர் பிள்ளையார் பற்றி சென்று வந்தாலும், அதே போல அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை கும்பிட்டாலும், மேலும் சந்திரனுக்குரிய அந்த உணவகங்கள், பழமுதிர்ச்சோலை மற்றும் விவசாயம் சார்ந்த விஷயங்களை செய்தாலும் கூட அவர்களால் பெரிய வெற்றியை அடைய முடியாது. மாறாக கெடுபலங்கள் அமைவதற்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டுவிடும். இத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் என்ன செய்தால் இந்த கரணநாதனை இயக்க முடியும் என்றால், எட்டாம் அதிபதியாகிய சந்திர பகவான் நான்காம் இடத்தில் அமர்கின்ற பொழுது, நான்காம் இடம் என்பது பொதுவாகவே தாய்மார்களை சுட்டி காட்டக்கூடிய பாவகமாகும். நான்காம் இடம் என்பது உடையை சுட்டி காட்டக்கூடிய பாவகமாகும். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் என்ன செய்யலாம் என்றால், பொதுவாக இந்த ஊனமுற்றவர்களுக்கான ஆசிரமங்கள் இருக்கும் அல்லது அனாதைகளுக்கான வயதானவர்களுக்கான ஆசிரமங்கள் இருக்கும். ஆக அந்த வயதானவருக்கான ஆசிரமங்களுக்கு சென்று அங்குள்ள தாய்மார்களுக்கு திங்கட்கிழமை நாள் அல்லது கரசை கரணத்தில் அவர்களுக்கு ஆடைகள் நீங்கள் வழங்குவதன் மூலமாக கூட உங்களால் கரணநாதனை இயக்கிக் கொள்ள முடியும். அப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகின்ற பொழுது நல்ல நன்மைகள் என்பது நிச்சயமாக ஏற்படும். இப்படி ஆனால் இங்கே இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே கர்ணநாதனானவர் புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கின்ற பொழுது மிக நல்ல யோகங்கள் நிச்சயமாக இருக்கும். அவர் எந்த பாவகத்தில் இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் கர்ணநாதன் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கின்ற பொழுது கர்ணநாதனுடைய வழிபாட்டை நீங்கள் செய்தீர்களானால் நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்வடைய முடியும். இதே தனுசு லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகிய சந்திர பகவான் ஒருவேளை புஷ்கர நவாம்சத்தில் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். புஷ்கர நவாம்சத்தில் இல்லாத போது அவர்கள் எங்கே இருந்தால் அவர்களுக்கு அந்த கரணநாதன் வேலை செய்வார் என்றால், இந்த எட்டாம் அதிபதியாகிய சந்திர பகவான் லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்திலோ அல்லது ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ மறைகின்ற பொழுது அவர்கள் அந்த கரசை கரணத்திற்குரிய அந்த விஷயங்களை, அந்த வழிபாட்டை, பிள்ளையார்பட்டி வழிபாட்டையும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வழிபாடு செய்வதன் மூலமாகவும் அந்த சந்திரனுடைய காரகத்துவங்கள் சார்ந்த விவசாயம் மற்றும் உணவு உணவகங்கள் சார்ந்த விஷயங்கள், பழமுதிர்ச்சோலை இது சார்ந்த விஷயங்களை செய்வதன் மூலமாக உயர்வுகள் என்பது நிச்சயமாக ஏற்படும். ஆக நாம் ஒரு கரணத்தை இயக்குவது பெரிய விஷயம் கிடையாது. இங்கே ஒரு நிலையை நாம் அறிய வேண்டும். ஒவ்வொரு ஜோதிடரும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஜாதகத்தில் லக்ன சுபர் யார், லக்ன அசுபர் யார் என்பதை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதை அறிந்து அந்த கிரகம் இருப்பதற்கு தகுந்தவாறு நாம் இந்த பலனை கொடுக்க வேண்டும். சிலருக்கு கோவில் செல்லலாம், சிலருக்கு வாழ்வியல் பரிகாரம் செய்ய வேண்டும். ஆக கரசை கரணத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் நிலையறிந்து நாம் கோவிலுக்கு சென்று வழிபடலாமா அல்லது வாழ்வியல் பரிகாரங்களை செய்ய வேண்டுமா என்பதை எல்லாம் அறிந்து ஒவ்வொருவரும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.